ஹாய், ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P Motto channel. இந்த வீடியோவில் நீங்கள் உடனடி வெற்றியை எதிர்பார்க்குறீங்களா? அப்படியேப்பட்ட நபரா நீங்கள்? எனக்கு ஸ்- உடனே சடனாக இன்ஸ்டன்ட் காப்பி வேணும் மாதிரி சொல்கிறீங்களா? அப்படியேப்பட்ட வெற்றி என்ன ஆகும்னு தெரியுங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் உடனடி வெற்றி எதிர்பார்க்குறவங்களா இருந்தால் அந்த வெற்றியானது நீடித்த நிலையான வெற்றியாக இருக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக, சத்தியமாக, நிச்சயமாக இருக்காது. ஏன்னா அதை சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க, நீடித்த நிலையான வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சிறந்த வெற்றியை தரணுமா? சிறந்த வெற்றியை போற்றணுமா? சிகரத்தை தொடக்கூடிய வெற்றி வேணுமா? இல்லை நீடித்த நிலையான புகழ் வேணும்னா உங்களுக்கு அதுக்கு சிறிது காலம் எடுத்துக்கும். சிறிது காலம்னா ஒன் இயரோ டூ இயரோ இல்லைன்னா நான்கு வருடமோ ஐந்து வருடங்களா, ஏன் சில பேருக்கு பத்து வருடங்கள் கூட எடுத்துக்கொள்ளும். ஏன்னா உங்களுக்கு சரியான ஒரு வெற்றியை தரணும், உங்களுக்கு நீடித்த நிலையான புகழை தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நபரை போய் கேட்டு பாருங்கள். நான் படாத கஷ்டங்களே இல்லைங்க, என்னை ஏமாத்தாத ஆளே இல்லைங்க, என்னை காலை வறண்டாத ஆளே இல்லைங்க. நான் ஒரு வருடத்தில் நான் போய் சக்ஸஸ் ஆகக்கூடியதை திருப்பியும் இந்த காலை பிடிச்சி இழுத்து விட்ருவான், நான் திருப்பியும் கீழ் நிலைக்கு போயிடுவேன். என்னை ஏளனமாக பேசுகிறவங்க, அசிங்கமாக பேசுகிறவங்க இவ்வளோ தான் பேசுனாங்க, எத்தனை இடர்பாடுகள், எத்தனை ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிறாங்க தெரியுங்களா? அதையெல்லாம் தாண்டி தான் என்னுடைய சக்ஸஸுக்கு ஐந்து வருடங்கள் ஆச்சு, பத்து வருடங்கள் ஆச்சு, பதினஞ்சு வருடங்கள் ஆச்சு, இப்போ தாங்க நான் நிலையான வெற்றியாக நிலையாக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏங்க, உங்களுக்கு குழந்தை வேண்டும்னா கல்யாணம் ஆகி மூணு மாதத்துலேயே குழந்தை வேணும்னா அந்த குழந்தை ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்குங்க. ஐந்து மாதத்தில் இருந்தால் அது மூளை வளர்ச்சி இல்லாத இருக்குங்க. ஆறு மாதத்தில் இருந்தால் அது நோஞ்சா மாதிரி இருக்குங்க, சக்தி இல்லாமல் ஏதாவது குறைபாடுகளாக இருக்கும். உங்களுக்கு நல்ல குழந்தை வேணும்னா ஒம்பது மாதம் இல்லை பத்து மாதம் பொறுத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நல்ல குழந்தை கிடைக்கும். எனக்கு இன்ஸ்டன்ட் காப்பி மாதிரி எனக்கு சடனாக எல்லாமே வேணும், எனக்கு உடனடியாக வெற்றி வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அது தற்காலிக வெற்றியாக மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு நீடித்த நிலையான வெற்றி வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிது காலம் உங்களுக்கு எல்லா கஷ்டத்தையும் வச்சு செஞ்சு தான் வரும். நீங்கள் அதற்காக நீங்கள் நிறைய உழைப்பையும் காலத்தையும் பொருளையும் அவமானத்தையும் எல்லாம் விலையாக கொடுப்பீங்க. ஓகேங்களா? அதனால் ஒரு நீடித்த நிலையான வெற்றிக்கு காலம் பொறுத்திருந்து வா பெறுங்கள். அப்போ தான் சிறந்த வெற்றியாக இருக்கும். ஓகேங்களா?